வரன் தேடும் படலம் தமிழ் மேட்ரிமோனியில் இனிதே தொடங்கட்டும். 25 ஆண்டுகளாக நம்பகமான சேவை.
விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தவனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். 18ஆம் தேதி ஏப்ரல் மாதம் 2025 வெள்ளிக்கிழமை, சித்திரை மாதம் 5ஆம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, நல்ல நேரம் எது, முக்கியமாக குறிப்பாக யாருக்கு சந்திராஷ்டமம், இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe, அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள். Sakthi Vikatan நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய ராசி பலன், தின ராசி பலன். இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் மூல நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறார். பஞ்சமி திதி பிற்பகல் 2:26 நிமிடங்கள் வரைக்கும் நமக்காக இருக்குது. அதுக்கப்புறமேல் சஷ்டி திதி வந்துடுது. அமிர்த யோகம் கூடிய நாளாக இன்றைய நாள் முழுவதும். இன்றைய ராகு காலம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. இன்றைய யமகண்டம் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை. மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. கார்த்திகை நட்சத்திரத்தில் இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக மேற்கு, பரிகார பொருளாக வெள்ளம், வழிபட வேண்டிய தெய்வமாக அகிலாண்டேஸ்வரி. இன்றைக்கி அகிலாண்டேஸ்வரி அம்பாளுடைய திருவுருவப்படத்தை ஃபோனில் டிபியாக பார்க்கறதும், வீட்டு அருகாமையில் இருக்க பெண் தெய்வங்களோட ஆலயங்களில் பிரார்த்தனைகள் செய்கிறதும், மலர்கள் பழங்கள் இதெல்லாம் சமர்ப்பணம் செய்வது உத்தமமான பலன்களை இந்த சந்திராஷ்டமத்தன்னைக்கு நம்ம நேயர்களுக்காக கொடுத்துரும். இப்படி சந்திரன் மூல நட்சத்திரத்தில் இன்னைக்கு நாள் முழுதும் சஞ்சாரம் செய்கிறாரே, சஞ்சாரம் செய்ய போகிறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? மேஷராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் யாருக்கும் தெரியாமல் அங்கிட்டும் இங்கிட்டும் தெரியாமல் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கிறீங்க. ஆனால் வெட்ட வெளிச்சம் ஆகிடும். அப்போ நீங்கள் செய்ய போகிற விஷயமோ நீங்கள் பண்ண போகிற விஷயமோ அடுத்தவங்களுக்கு தெரியாது. கமுக்கமாக நம்ம போகலாம், கமுக்கமாக வரலான்னு நீங்கன்னா கபார்னு உங்களை கையங்களவுமாக பிடிச்சிருவாங்க. மாட்டிப்பீங்க, மாட்டிக்கிச்சே அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் மேஷராசி நேயர்களுக்காக இருக்கும். கொஞ்சம் சின்ன விஷயந்தான், சின்ன சமாச்சாரம் தான். ஆனால் பாருங்கள், மாட்டிக்கிட்டீங்கல்ல, கொஞ்சம் ஒத்துக்கிறதுக்கு மனசு வராது, கொஞ்சம் மனம் தடுமாற வேண்டிய தருணங்கள் இன்றைக்கி நாள் பகுதியில் இருக்கும். அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் வெட்டு 1 துண்டு 2.
ஆகும் ஆகாது, வேகும் வேகாது, நடக்கும் நடக்காது, வரும் வராது, போகும் போகாது, தெளிவாக சொல்லுங்க அப்படின்னு இந்த எண்ணெய் தடவின மாதிரி வெண்ணெய் தடவின மாதிரி இந்த வள வள கொல கொலங்கிறதே வேலைக்காகாது. சட்டம், சமூகம், காவல், வம்பு, வழக்கு, பஞ்சாயத்துலலாம் உங்கள் அதிகாரம் பெரிய அளவுக்கு செல்லுபடியாகும். நீங்கள் வந்தோடனே வந்தார்கள் வென்றார்கள் சென்றார்கள் டேக்கவே அப்படின்னு இந்த வந்தான் வென்றான் சென்றார்கள் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் பெரிய அளவுக்கு இருக்கும். முழு முனைப்புடன் செயல்பட வேண்டிய அமைப்பு. டிசிஷன் மேக்கிங் இன்றைக்கி ரொம்ப சாதகமாக இருக்க வேண்டிய ஒரு நாள். அதே மாதிரி பளிச்சுன்னு வஸ்திரம், ரின் சுப்ரீம்னு சொல்கிற அளவுக்கு உங்களுக்கு பிடித்தமான வஸ்திரம் அப்படிங்கிறது ரிஷபராசி நேயர்களுக்கு அமைய வேண்டிய தருணம் இன்றைக்கி உண்டு. இன்றைக்கி கான்ஃபிடன்ஸ் லெவல் கொஞ்சம் ஜாஸ்தி தான் இருக்கும். ஓவர் கான்ஃபிடென்ஸாக இல்லாமல் இருந்தால் நல்லது. ஜோதிடத்தில் பாவத்திற்கு பாவத்திற்கு விமோச்சனம் உண்டு. எது? பாவத்திற்கு, நம்ம செய்கிற பாவத்திற்கு விமோச்சனம் உண்டு. பாவத்திற்கு 1ஆம் பாவம், 2ஆம் பாவம், 12ஆம் பாவத்திற்கும் விமோச்சனம் உண்டு. ஆணவத்துக்கோ அகம்பாவத்துக்கோ விமோச்சனம் கிடையாது. நான் மட்டும்தான், எனக்கு மட்டும்தான், நான் தான், என்னை பார்த்தியான்னா மாட்டிக்க போகிறது நீங்களாக தான் இருக்கும். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் I think கொஞ்சம் குழப்பம் வந்து தான் தீரும். சார் முடிவெடுக்க முடியல சார், ஒரே மனப்பதட்டமாக இருக்குது அப்படின்னு. முன்னாடி போனால் கடிக்குது, பின்னாடி வந்தால் உதைக்குது, வாயிலையும் வச்சுருக்க முடியல, மெல்லவும் முடியல, முழுங்கவும் முடியல, துப்பவும் முடியல. ஐயோ இந்த விஷயத்தை யாருக்கிட்டையாவது சொல்லி ஆகணுமேனு நீங்கள் ஆளை தேடுறது எனக்கு தெரியுது. ஆனால் கேட்கக்கூடிய மனோநிலையில் யாரும் இல்லை. ரகசியத்தை குழி தோண்டி புதைச்சி ராஜா காது கவிதை காது, ராஜா காது கவிதை காதுன்னு சொல்லுங்கள். அதே மாதிரி யாரையாவது திட்டணுன்னா பாத்ரூம் உள்ள இந்த பாத்ரூம் பூதத்துக்கிட்ட போய் கதவெல்லாம் சாத்திக்கிட்டு கண்ணா பின்னான்னு திட்டிட்டு வெளியில் வந்துடுங்க. வெளில வந்து சிரிக்க கற்றுக்கங்க. கோபத்தை மறைக்க கற்றுக்கணும் மிதுனராசி நேயர்களே. கோபத்தை வெளியில் காட்டக்கூடாது, கோபம் சத்ரு. அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்த அறிவு சார்ந்த தேடல், புத்தி கூர்மையான தேடல். சார் இந்த கூகுள் கிட்ட கேட்டால் எல்லாமே கிடச்சிருந்தாமே, அப்புறம் எதுக்கு ஏஐ கிட்ட வேற கேட்கணும்? அட ஏஐ கிட்ட கேட்டோம்னா கூகுளை விட பெஸ்ட்டாக கொடுக்குதுன்னா பாருங்களேன். அப்போ எதை கேட்கலாம், எங்கே கேட்கலாம், எப்படி கேட்கலாம்? ஒரு பாதி கிணறு தாண்டிட்டேன், மீதி கிணறு தாண்டிடலாமா அப்படின்னு வட்டி, வரி, வாய்தா, கிஸ்தி இதோடெல்லாம் குஸ்தி போட்டு ஜெயிக்க வேண்டிய தருணங்கள் கடகராசி நேயர்களுக்கு. பணப்பற்றாக்குறை தீரும், பொருளாதார ஆதாயங்கள், தன பிராப்தங்கள், மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு. தட்டு தடுமாறி இருந்தாலும் திக்கெது திசை எதுன்னு தனித்தனியாக ஆராய்ந்து பார்க்க வேண்டிய தருணங்கள் இன்றைக்கி கடகராசி நேயர்களுக்கு உண்டு. எதிரியுடன் ஆட்டம் சமபலத்தில் இருக்கும். அப்போ தானே த்ரில்லிங்காக இருக்கும், சுவாரஸ்யமாக இருக்கும். ரொம்ப த்ரில்லிங்காக போகுது சார், ஒரே பதட்டமாக இருக்குது, எதுவும் மாற மாட்டேங்குது அப்படின்னு, மாற மாட்டேங்குதுங்கிற ஏக்கமும் தவிப்பும் கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்க சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் டெக்னாலஜி, Technology is developed so much. இந்த ஜப்பான் டெக்னாலஜி, ஜெர்மன் டெக்னாலஜி, பால் ஊற்றுறதுக்கே டெக்னாலஜிலாம் வந்துருச்சுன்னா பார்த்துக்கங்களேன். இப்போ பழம் விற்கிறது, பூ விற்கிறது, புடவை விற்கிறது, டிக்கெட் வாங்குறது கூட அப்படி ஆன்லைன்லேயே செல்ஃப் டிக்கெட்டிங் அப்படிங்கிறதெல்லாம் இன்றைக்கி பெரிய அளவுக்கு சிம்மராசி நேயர்களுக்கு கை கொடுக்கும். ஆட க்யூலெல்லாம் யார் நிற்பா? வெண்டிங் மிஷின்ஸ் இருக்குது, அப்புறம் ஆன்லைன் மிஷின்ஸ் இருக்குது, ஆன்லைன் வர்த்தகங்கள் இருக்குது. சின்ன ரிசர்வேஷனை கூட பெரிய அளவுக்கு ஸ்மார்ட்டாக செய்ய வேண்டிய தருணங்கள், பெரிய ரிசர்வேஷன்ஸை கூட ஸ்மார்ட்டாக செய்ய வேண்டிய அமைப்பு சிம்மராசி நேயர்களுக்காக உண்டு. பிள்ளைகள் விதத்தில் கோபதாபங்கள் மறையும். குழந்தைகள்கிட்ட எக்ஸாம் ஃபீவர், எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் இருக்கிற பிளான்லாம் இப்போவே கை கொடுக்க ஆரம்பிச்சிடும். டிக்கெட்டு போட்டே தான் தீரணும், ட்ராவல் பண்ணியே தான் தீரணும், என்ன வாங்கித்தர அப்படின்னு கேட்டே தான் தீருவாங்க. எக்ஸாம்ஸ் எல்லாம் முடிஞ்சிருச்சுல்ல, நம்ம வீட்டில் இருக்க பிள்ளைகளுக்கோ நம்ம சொந்தக்கார குழந்தைகளுக்கோ உங்கள் திருக்கரங்களால் வாங்கி கொடுக்க வேண்டிய அமைப்பு இன்றைக்கி இருக்கும். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேர்களை பொறுத்தவரையிலும் ஏறின வண்டி இறங்கக்கூடாது தான், ரவுண்டு தான் சார். அங்கே இங்கே back to back meeting, back to back appointments, back to back conferences, back to back discussions, தொடர் கலந்தாய்வுகள், ரொம்ப டயர்டாக இருக்குது சார். அப்புறம் பாடி ட்ராவல் ஆகுதில்ல, அப்புறம் உடல் அசதி அப்படிங்கிறது இருக்க செய்யும். இந்த ஓலா உபேர்லாம் புக் பண்ண நல்ல ரேஞ்சான வாகனம் இருக்கும், ஏசி ஃப்ளோ திருப்தியாக தான் இருக்கும். அதான் அப்புறம் வெயில் காலத்தில் ஏசி இருந்தால் தானே நல்லாயிருக்கும் அப்படின்னு இந்த வாகனத்தை எங்கே நிறுத்துறது அப்படிங்கிற சின்ன தவிப்புகள் இருக்கும். பட் ஆனால் ரொம்ப கிளியராக செட்டில் ஆகிடுவீங்க. எரிபொருள் நிரப்ப வேண்டிய தருணங்கள். ஆமாம் சார், ஆமாம் சார், ஃபியூவல் போட்டேன் சார், பெட்ரோல் போட்டேன், டீசல் போட்டேன், கேஸ் சிலிண்டர் ரீஃபில் பண்ணேன், ஆயில் வேறு மாற்றணுமா, ஆயில் லைட்டாக லீக் ஆகுதுங்கிறாங்க, கருகி போச்சுங்கிறாங்க, வீட்டில் வேறு எண்ணெய் வாங்கணுன்ட்டாங்க அப்படின்னு எண்ணெய் பொருட்கள், எண்ணெய் பதார்த்தங்கள், திரவ பொருட்களை வாங்க வேண்டிய அமைப்பு. ஒரு பாட்டில் தண்ணியாவது இன்றைக்கி காசு கொடுத்து தான் வாங்கி ஆகணுன்னா பார்த்துக்கங்களேன். சார் தண்ணிக்கெல்லாம் கூடவா காசு கொடுக்கணும்? ஆமாம் ஆமாம் ஆமாம். அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ஒரு முயற்சிக்கு பிறகு காரியங்கள் ஜெயமாகும். முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார். சார் நானும் அடிச்சுக்கினே இருக்கேன் சார், டைவு போட்டுக்கினே இருக்கேன், குட்டிக்கிறணும். ஆனால் பாருங்கள் எல்லோரும் கை தட்டுறாங்க, சிரிக்கிறாங்க, கிண்டல் பண்ணுறாங்க, யாரும் பாராட்ட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு. இந்த பாராட்டுக்காகவும் ஒரு என்கரேஜ்மெண்ட்டுக்காகவும் ஒரு இன்ஸ்பிரேஷனுக்காகவும் ஏங்கிட்டு இருக்க துலாம் ராசி நேயர்களுக்கு ஏக்கம் இருக்கும். ஒரு தடைக்கு பிறகு காரியங்கள் ஜெயமாகும். இந்த ஃபஸ்ட்டு கொஞ்சம் சின்ன சின்ன ஆசிலேஷன்ஸ் இருக்கும், மன தடுமாற்றங்கள். என் மனம் ஊஞ்சல் அல்ல முன்னும் பின்னும் அசைவதற்கு, யாரோ ஆட்டி விட்டாங்க சார், ஆடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிற தருணங்கள் துலாம் ராசி நேயர்களுக்கு இருக்கும். முடிவெடுக்க முடியாத ஒரு நிலை, காத்திருக்க வேண்டிய அமைப்பு. இந்த Aadhaar card correction, driving licence correction, இந்த கிரெடிட் கார்டு, டெபிட் கார்டு ஏதோ ஒன்று மறந்துட்டேன் அப்படின்னு மறதிங்கிறதும் இருக்கும். அடுத்து இருக்கிற விருச்சிகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் பேங்க் அக்கௌண்ட்டை செக் பண்ணுங்கள். எவ்வளோ சந்தோஷமான விஷயம். ஒரு சின்ன அமௌண்ட்டு நமக்கு தெரியாமல் வந்திருந்தாலே அது யார் அனுப்பிச்சா, எதுக்கு அனுப்பிச்சாங்க? லேட்டாக தான் மெசேஜ் வரும், நான் தாங்க அந்த பணம் அனுப்பிச்சிருக்கேன். ஆஹா, திடீர் தன வரவா, திடீர் பணம் வரவா, திடீர் சந்தோஷமா, திடீர் சொம்பு, திடீர் சாமி, திடீர் வருகை, திடீர் ஆதாயங்கள், திடீர்னு திருவிழா, எல்லா தெய்வங்களுடைய விசேஷங்கள், குலதெய்வத்தினுடைய நிகழ்வுகள், ஆற்றங்கரை குளத்தங்கரை, காட்டுக்குள்ளே இருக்கிற குலதெய்வம், காட்டுக்குள்ளே இருக்க எல்லா தெய்வம், காட்டுக்குள்ளே இருக்க பரிவார தெய்வங்கள், உக்ர தெய்வங்கள், மலை பிரதேசத்துக்கு நடுவில் இருக்க உக்ர தெய்வங்கள், அதை போகிறதுக்கான பிளான் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு இருக்கும். தெய்வ பக்தி, விடாமுயற்சி, பிரார்த்தனைகள், சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு ராசி நேயர்களுக்கு உண்டு. அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் உடுக்கு சத்தம் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். ஆமாம் சார், ஆமாம் சார், மாலை என்ன, மேளம் என்ன, மோளம் என்ன, கொட்டும் முரசு என்ன அப்படின்னு ஒரே சவுண்டு தான் சார், ஒரே சவுண்டு பார்ட்டி தான் அப்படின்னு சந்தோஷப்பட வேண்டிய அமைப்பு. குடுக்கல் வாங்கல் திருப்திகரமாக இருக்கும். பொருளாதார ஆதாயங்கள், உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு தோள் கொடுப்போம், பரவாயில்ல அப்படின்னு அரவணைத்து செல்ல வேண்டிய தருணங்கள், கெட்டிக்காரத்தனமான பலன்கள், சுபத்துவமான நிகழ்வுகள் பெரிய அளவுக்கு இருக்கும். வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன். அந்த ரேஞ்சான வஸ்திரத்தை அயன் பண்ணி வச்சுருக்கீங்க பாருங்கள் பீரோவில், அதை அப்படியே வெளியில் கபார்னு எடுங்க. இன்றைக்கி தான் அதற்கான சான்ஸ். இந்த புது வஸ்திரம் போடாமலே வச்சுருக்கீங்க பாருங்கள், ஒரு ட்ரையல் பார்த்துருவோம், அட ஒரு போட்டு தான் பார்த்துருவோமே, என்ன சொல்கிறாங்க, ஐ கலருன்னு சொல்கிற தருணங்கள். உங்கள் வஸ்திரத்தை பார்த்து ஒரு 4 பேராவது ஆகா ஓகோன்னு கண்டிப்பாக பாராட்ட வேண்டிய அமைப்பு உங்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரை சார் பாராட்டு புகழ்லாம் எதிர்பார்த்து இல்லை சார், காரியம் நல்லபடியாக முடிஞ்சால் போதும், ஏதோ லாபம்லாம் வேண்டாம், வரவு செலவு நடந்தால் போதும்னா அதுவே இங்கே இடைஞ்சலாக இருக்குது அப்படின்னு. சந்திரனுக்கே நிறைய இடைஞ்சல் இருக்குது. உங்கள் ராசியில் அடி எடுத்து வைக்கிற வரைக்கும் பெரிய ஆதாயத்தையோ பெரிய சந்தோஷத்தையோ பெரிய பாராட்டு புகழையோ எதிர்பார்க்க வேண்டாம். ஆட இதுக்கெல்லாம் போகிற ஆளாக நம்ம நாளை நகர்த்தினால் போதும்னு சொல்ல வேண்டிய அமைப்பு நிறைய உண்டு. எதிரினுடைய பலம் அதிகரித்து காணப்படும். ஆட்டத்தை ட்ரால முடிச்சுக்கோங்க. ஐயா நீங்களும் குக்கா, நானும் குக்கு, நீங்களும் ஊசியா, நானும் ஊசி, ஊசிக்கு ஊசி ஏன் எதிர்முனை பாயணும், கொஞ்சம் அரவணைத்து செல்வோம் அப்படின்னு ஒருவரை ஒருவர் mutual respect, human mind reciprocates, mutual popularity, மியூச்சுவலாக புகழ்றது, இது போன்ற விஷயங்கள் மகராசி நேயர்களுக்கு உண்டு. அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் மிகைப்படுத்தி பேசக்கூடாது. உங்களை யாரும் கண்டுக்கலைனா கூட நான் தாங்க நான் தாங்க என்னை பாருங்க அப்படின்னு கையை தூக்கிட்டு முன்னாடி போகக்கூடாது. கண்டுக்கலைன்னா விட்டுருங்க, பரவாயில்லைங்க அப்படின்னு. மதிப்பு மரியாதை வேணும்னு எதிர்பார்க்கக்கூடாது. சார் நான் அதெல்லாம் கேட்கல, அதெல்லாம் அவாய்ட் பண்ணிடுறேன் அப்படின்னு இந்த வாழ வந்தான் வாழாமல் வந்தான் நம்மெல்லாம் வாழ வரலையா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் கேட்கக்கூடாது. யாரையும் எதிர்த்து பேசக்கூடாது. முக்கியமாக அடுத்தவங்களை கேலி கிண்டல் அப்படிங்கிறது பண்ணக்கூடாது. ஈவன் தோ உங்களை கேலி கிண்டல் செஞ்சாலும் பரவாயில்லன்னு பொறுத்துக்கங்க. சனி பகவான் தான் உங்களை கேலி கிண்டல் செய்கிறார். உங்கள் குடும்ப உறவுகள் ரூபத்தில் உங்கள் சொல்லுக்கான மரியாதை இருக்காது, உங்கள் வார்த்தைக்கான மரியாதை இருக்காது. ஏன்பா இதைத்தானே நான் ஆரம்பத்துலேருந்து சொன்னேன், யாராவது என் பேச்சை கேட்டிங்களா? யாருமே கேட்கலங்கிற புலம்பல் இன்றைக்கி கும்பராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் அறக்க பறக்க சார் ரெக்க ரெண்டு தான் இல்லை, நான் அவஸ்தை, நான் அலைச்சல், நான் டென்ஷன், பேசி முடியல சார், தொண்டை தண்ணி காஞ்சி போச்சு, தொண்டை தண்ணி வத்தி போச்சு, எவ்வளோ தடவை தான் நம்மளும் மூச்சை போட்டு பேசுறது அப்படின்னு. இந்த கடப்பாறை நீச்சல், உள் நீச்சல், வெளி நீச்சல், பேக் டைவு, ஃப்ரண்ட் டைவு, என்னென்னவோ ட்ரை பண்ணுறேன், எல்லாம் மெல்லமாகவே போகுது சார் அப்படின்னு, மெதுவாகவே போகுது, தடையாகியே வருது, எவ்வளோ எஃபர்ட்டு போடுறதுன்னு தெரியலன்னு செவுத்துல டங்கு டங்குன்னு தில்லு முள்ளு தில்லு முள்ளு உள்ளமெல்லாம் கல்லு முள்ளு ல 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 கொஞ்சம் மாற்றி வைக்கிறது, மறைச்சி பேசுகிறது கொஞ்சம் கை கொடுக்கும். ஏதாவது எதுவுமே முடியலன்னா அப்புறம் எஃபர்ட்டு போட்டு தானே ஆகணும். இன்றைக்கி எஃபர்ட்டை மாற்றி தில்லு முள்ளோடு போட வேண்டிய அமைப்பு மீனராசி நேயர்களுக்காக உண்டு. பொய் சொல்லியாவது ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற எண்ணம் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும், தப்பு கிடையாது, கொஞ்சம் மிகைப்படுத்தி பேசிக்கங்க. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாள் அமையணும்னு நான் மானசீக குருவான்னு நினைக்கிற ஆதிசங்கரர் மனசில் பிரார்த்தனை செய்து, ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து, சமயபுரத்தில் இருக்க மாரியம்மனை உடன் அழைத்து உங்களிடம் விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
மகன் மகளுக்கு வரன் தேடுறீங்களா? கவலைய விடுங்க. உங்களுக்காகவே நம்பகமான வரன் பார்க்கும் சேவையை 25 ஆண்டுகளுக்கும் மேலாக செய்து வருகிறது தமிழ் மேட்ரிமோனி. இப்பவே ரெஜிஸ்டர் பண்ணுங்க.